அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு, அதாவது மிருகசிருஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார். கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்ரகதியில சஞ்சாரம் செய்வார். இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல இனி சஞ்சாரம் செய்ய போறார். இயற்கை சுபரான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறது ரொம்ப விசேஷம். அதே சமயத்துல துலாம் ராசிக்கு குரு பகவான் முழு பாவ கிரகம், அதாவது மூன்று ஆறுக்குரியவர். துலாம் ராசிக்கு கடுபலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு, அதாவது சிறப்பான ஸ்தானத்துக்கு போறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். இருந்தாலும் கோச்சார ரீதியா குரு பகவான் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை அதிகம் கொடுக்கும். என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கும்போது அமர்ந்த இடம் சார்ந்த விஷயங்கள்ல பாதகங்களை கொடுத்தாலுமே பார்க்கும் பார்வை சார்ந்த விஷயங்கள்ல பலமான நற்பலன்களை கொடுப்பார். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். குரு பகவானுடைய பஞ்சம பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது. அடுத்து குருவுடைய சமசப்தம பார்வை முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகத்துக்கு கிடைக்குது. குரு பகவானுடைய பாக்கிய பார்வை பஞ்சமஸ்தானத்துக்கு கிடைக்குது. கூடவே நான்கு ஐந்துக்குரியவரான சனி பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குருவுடைய வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார். அங்கிருந்து குருவுடைய பத்தாம் பார்வை உங்க மூன்றாம் பாவகத்துக்கு கிடைக்குது. இந்த காம்பினேஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சனி பகவான் சிந்தனை தெளிவை கொடுப்பார். ஒரு விஷயம் வேணும்னா வேணும், அதுக்காக ரொம்ப தீர்க்கமா முயற்சி செய்யறதுக்கு தயாராவீங்க. அது உங்க பிசினஸா இருக்கலாம், கெரியரா இருக்கலாம், உங்க ஜாப் ஃபியூச்சர், மாணவர்களா இருந்தா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் தீர்க்கமான முடிவுகளை ஆணித்தனமா எடுப்பீங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும் அந்த நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள். அதே மாதிரி அந்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. எடுக்கும் முயற்சிகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஸ்டாண்டர்டா இருப்பீங்க. மென்டலி இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். புத்தி தெளிவு பிறக்கும். நிறைய பிரஷர் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நான்கு ஐந்துக்குரியவர் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ மென்டலி பிரஷர் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சரியான முடிவுகளை இந்த காலகட்டத்துல நிச்சயமா எடுப்பீங்க. எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டை குருவுடைய பார்வை நமக்கு கொடுத்துரும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நெகட்டிவா போயிட்டு இருந்தது அப்படின்னா, இல்ல நெகட்டிவா யோசிச்சிங்க அப்படின்னா அதை இனிமே பாசிட்டிவா யோசிப்பீங்க, பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணுவீங்க. நம்ம பெயர் புகழுக்கு எந்த பங்கமும் வராம நமக்கு சாதகமா அந்த நெகட்டிவான விஷயத்தை கூட எப்படி மாத்திக்கிறது அப்படிங்கிற மைண்ட் செட் இப்ப டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அடுத்து குருவுடைய சமசப்தம பார்வை மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், உபஜய ஸ்தானம் இந்த இடத்துக்கு பதியுது. கூடவே சனியுடைய பார்வையும் இங்க கிடைக்குது. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பய உணர்வு இருக்கும், அதே சமயத்துல ரொம்ப தைரியமாகவும் இருப்பீங்க. தைரியமும் பய உணர்வும் கலந்த ஒரு கலவையான மனநிலை இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். ஏன்னா சனி பார்வை ஒரு மாதிரி பய உணர்வை ஏற்படுத்தும். கூடவே குருவுடைய பார்வை எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தையும் கொடுத்துரும். இருந்தாலும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்லை, அதுதான் ரொம்ப சூப்பரான விஷயம். ஆரம்பத்துல கொஞ்சம் பதட்டமா குழப்பமா போனாலுமே எண்ட் ஆஃப் the result நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களை சுத்தி எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க, உங்க முடிவுகள் சிறப்பாகவே இருக்கும். அடுத்து இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு சில வருத்தங்கள் ஏற்படும். இருந்தாலுமே இளைய சகோதர வகையில அவங்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே கிடைக்கும். ஆனா சனியோடைய பார்வையும் இங்க இருக்கு இல்லையா, அதனால ஒரு சில விஷயங்கள்ல இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலையும் சனியுடைய பார்வை ஒரு சில மன வருத்தங்களை நிச்சயமா ஏற்படுத்தலாம். ஆனா குருவுடைய பார்வை எல்லாத்தையும் சரி பண்ணும். உறவு நிலை வகையில முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு, அந்யோன்யம் பெருகக்கூடிய அமைப்பு, அவங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக்கக்கூடிய அமைப்பு, இப்படி ஓவராலா எல்லாத்தையுமே பாதுகாத்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழலை உண்டாக்கும். அடுத்து ஆறாம் இடத்துல சனி, அது நல்ல நிலையில தான் இருக்கார். இந்த சனி உங்களுக்கு சத்ரு நாசத்தை நிச்சயமா கொடுப்பார். அதாவது எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். இந்த நேரத்துல ஒரு விஷயத்தை நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல போட்டியே இல்லாம ஜெயிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். அதே சமயத்துல ஏதாவது போட்டிகள் வந்தா கூட அவங்க ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவாங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். சிம்பிளா உபஜயஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லை இல்லாம, தொந்தரவுகள் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை அடையறதுக்கு அற்புதமான காலகட்டம் இது. முயற்சிகள்ல வெற்றி. மூன்றாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கார். குறுகிய கால பயணங்களை நிறைய மேற்கொள்வீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல் சிறப்பா இருக்கு. குறுகிய காலத்துக்கு வெளிநாட்டு யோகத்தை அனுபவிப்பீங்க. வெளிநாடு போயிட்டு வரதுக்கான பாக்கியம் உண்டாகும். தொழில் நிமித்தமாவோ, உத்தியோக நிமித்தமாவோ, அல்லது பர்சனலா உங்க ஏதாவது ஒர்க்கு சம்பந்தமாவோ வெளிநாடு, வெளி மாநிலம், அதனால ஆதாயமும் உண்டாகும். அட்லீஸ்ட் வெளியூருக்காவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா ஏதாவது ஊருக்கு போறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஊருக்கு போயிட்டு வரதுக்கான பாக்கிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும். உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். நீங்க எடுத்து சொல்ற விதம், மற்றவங்களோட நீங்க கம்யூனிகேட் பண்ற விஷயம், அதெல்லாம் சக்சஸான ஒரு பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். அடுத்து கணினி துறையில ஒர்க் பண்றவங்க, கணினி துறை சார்ந்த துலாம் ராசி அன்பர்கள், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துலாம் ராசி அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கிரேட்டான டைம் பீரியட். ஆராய்ச்சி துறைக்கு அதிகமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து குருவுடைய பார்வை ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், புத்திர பாக்கியம், பிள்ளைகளுடைய நலன் சார்ந்த விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொந்த பந்தம் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் ஒரு மாதிரி கலக்கங்கள் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா கொண்டு போகும். குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன தடை தாமதத்தோட இறுதியில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியம் சிறப்பா கொடுக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய வருத்தங்கள், மன வருத்தங்கள், சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். பிள்ளைகளால விரய செலவுகள் நிறைய ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா உங்க மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். பிள்ளைகளால அனுகூலம் உண்டாகும். ஒரு சில குழப்பங்களை கொடுத்து நிவர்த்தியை கொடுக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமைய குரு பார்வை கொடுக்கும். அடுத்து காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய குழப்பங்கள், வருத்தங்கள் எல்லாம் ஏற்படும். இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஏதாவது தடை தாமதத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல ஏற்கனவே ராகு இருக்கார், பஞ்சமாதிபதியும் ஆறுல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகிறதுனால குலதெய்வ வழிபாட்டுல ஏதாவது ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இந்த பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் ஆறாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம் இருக்குங்கிறதுனால அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்களோ அவங்கெல்லாம் இப்போ ஒதுங்கிடுவாங்க. எண்ட் ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும். நீண்ட காலமா இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த திருமண முயற்சிகள்ல தடை தாமதத்தோட நல்ல செய்தி நிச்சயமா கிடைக்கும். திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள், வருத்தங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த நேரத்துல இறங்க முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். திருமண முயற்சிகளை இப்ப நீங்க மேற்கொண்டா மே மாதத்துக்கு பிறகு, அதாவது மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும். ஏற்கனவே திருமணமானவங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாலே போதும், பெருசா நெகட்டிவ் எதுவும் இருக்காது. இனிமே எதுலெல்லாம் நம்ம கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் சற்று நெகட்டிவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குருவுடைய சஞ்சாரம் பாக்கியஸ்தானத்துல இருக்கும். தந்தை சார்ந்த விஷயம், தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயம், தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி தந்தை ஸ்தானத்துக்கு போறார். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வருத்தம், குழப்பம், தந்தை ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையோட ஒத்து போகாத நிலை ஏற்படலாம். அடுத்து தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். தங்க அணிகலன்களை யாருக்கும் கடனா கொடுக்க கூடாது. இப்ப மத்தவங்களுக்கு நீங்க கடனா கொடுக்கிற விஷயங்கள் திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேர்வதற்கான அமைப்புங்கிறது சற்று குறைவு தான். அதனால உங்க நகையை யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க. ஒரு சிலருக்கு தங்க அணிகலன்களை அடகு வைக்கிற மாதிரியான சூழல் உண்டாகும். இருந்தாலுமே அது நல்லதுக்காக தான் இருக்கும். அதாவது நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்க உங்க நகையை அடகு வைப்பீங்க. ஒரு சிலருக்கு ஏற்கனவே நகை கடன் இருக்கு அப்படின்னா அதையெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள் செய்வீங்க. இருந்தாலும் இந்த பொருளாதாரம் சார்ந்த வகையில கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ரொம்ப கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். யாரை நம்பியும் பொருளாதாரத்தை ஒப்படைக்க கூடாது. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்து நான்கு ஐந்துக்குரியவர் ஆறுல மறைஞ்சிருக்காரு இல்லையா, அதனால தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயோடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், தாயுடைய உறவு நிலை சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்க விஷயம் கரெக்டா, நம்ம போற பாதை சரியானதா அப்படிங்கிற சந்தேகம் நம்ம மேல நமக்கே வரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் விழிப்புணர்வு கட்டாயம் தேவை. ஏன்னா நான்காம் அதிபதி ஆறுக்கு போனாலும் சரி, ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்துக்கு வந்தாலும் சரி, உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது குழப்பங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால மன ஆரோக்கிய ரீதியா சில பிரச்சனைகள் ஏற்படலாம். டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க, ஹெல்த்தியான உணவுகளை எடுத்துக்கோங்க, தேவையில்லாத சிந்தனைகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க. மென்டலி தேவையில்லாத ப்ரெஷர் இருக்குன்னா கொஞ்சம் மெடிடேஷன் பண்ண முயற்சி பண்ணுங்க. கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் நிறைய பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது நமக்கு மன ரீதியா இருக்கக்கூடிய தாக்கங்களை நிச்சயமா குறைக்கும். வண்டி வாகனங்கள் சார்ந்த வகையில ஏதாவது தொடர்ச்சியா விரய செலவுகள், பழுது நீக்கம் சார்ந்த வகையில விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை சரி செய்யறதுக்காக சிறிய அளவிலையாவது உங்க ஹெல்த் மெயின்டைன் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்து ஐந்தாம் இடத்துக்கு ராகு, பஞ்சமஸ்தானம், இருதயம், மார்பக பகுதியெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இங்க ராகுவுடைய சஞ்சாரம், குருவுடைய பார்வை இதெல்லாம் கிடைக்கிறதுனால இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் இருக்கவங்க, ஏற்கனவே பாதிப்புகள் இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இருதய அடைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அது சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா உடனே செக் பண்ணி சீரா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மார்பக பகுதிகளில் ஏதாவது வலியோ இல்லை தேவையில்லாத தொந்தரவுகளோ, சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்க முயற்சி பண்ணுங்க. அது இல்லாம தொடைப்பகுதி, இடுப்பு, முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட விஷயம், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க முயற்சி பண்ணுங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் சின்ன சின்னதா ஏற்பட்டாலுமே எண்ட் ஆஃப் the result நிச்சயமா உங்களுக்கு சாதகமான பாசிட்டிவான பலன்களை தான் கொடுக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்படுதுன்னு நினைச்சு யாரும் குழப்பமடைய வேண்டாம். அந்த குழப்பத்தோட குழப்பத்துக்கான நிவர்த்தியும் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த நேரத்துல ஒரு சிலர் அதிகம் உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா நான்காம் இடத்த அதிபதி மறைவு ஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால அதிகப்படியான கோபம், பகை உணர்வு இதையெல்லாம் ஏற்படுத்தும். அதிலெல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. மற்றபடி பாசிட்டிவான விஷயம்னு பார்த்தா இறங்கும் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா பாசிட்டிவான வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் வேலை செய்யும். மற்ற எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.